ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தேழு புனித ரமலான் மாதத்துக்கான தலைப்புறை பார்க்கும் மாநாடு கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் நடைபெற்றது. அதன்போது நாட்டின் பல பாகங்களிலும் தலைப்புறை தென்பட்டதை அடுத்து நாளை தினம் முதல் புனித நோன்பை அனுஷ்டிக்குமாறு பிறைக்குழு அறிவித்துள்ளது. இன்று மாலை மஹ்ரிப் தொழுகையின் பின்னர் கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் பிறைக்குழு தலைவர் மௌலவி எம் பி எம் இஷாம் அல் ஃபத்தாஹி தலைமையில் இடம்பெற்ற பிறைக்குழு மாநாட்டின் போதே அது தொடர்பான ஆதாரங்கள் முன்வைக்கப்பட்டு நாளை தினம் முதல் புனித நோன்பை அனுஷ்டிக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு ரமதான் மாதத்திற்கான தலைப்பிறை நாட்டில் தென்பட்டதற்காக ஊர்ஜிதம் செய்யப்பட்ட சாட்சியங்கள் கிடைக்கப்பெற்றமையினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் திகதி புதன்கிழமை மாலை மகரிபுடன் ரமதான் மாதத்தை ஆரம்பிப்பதென கொழும்பு பெரிய பள்ளி வாசல் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கின்றது. ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு ஷவ்வால் மாதத்திற்கான தலைப்பிறையை தீர்மானிக்கும் மாநாடு எதிர்வரும் ரமதான் பிறை இருபத்தொன்பதாவது நாளாகிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பத்தொன்பதாம் திகதி வியாழன் மாலை கூடும் எனவும் முடிவு செய்யப்பட்டது.